உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 7ஆம் வாரம் வியாழன். பணக்காரர்களுக்கு எச்சரிக்கை. பழைய ஏற்பாட்டு இறைவாக்கினர் பாணியில் சமுதாயத்தில் நடக்கும் அநீதிகளை கண்டிக்கிறார் யாக்கோபு. ஆமோஸ் இறைவாக்கினரது தீவிரமும் கண்டிப்பும் இங்கு எதிரொலிக்கிறது. 5:1-6 முடிய. பணக்காரரை எச்சரிக்கும் திருத்தூதர்கள் அவர்கள் விரும்பி சேர்க்கும் பணத்தின் அழிவுத்தன்மையை உருவகப்படுத்தி சுட்டி காட்டுகிறார். பொன்னும் வெள்ளியும் துரு பிடிப்பதில்லை, அவைகள் பலனற்று போய்விட்டன என்பதே பொருள். துருப்பிடித்து உலகம் அழிகிறது. அதுபோன்று பணக்காரரின் செல்வமும் ஒரு நஞ்சாக அவர்களது தசையை தின்னும் என்று எச்சரிக்கிறார். பொன்னையும் வெற்றியையும் தெய்வம் என்று கொண்டவர்களுக்கு அவைகளின் அழிவே சாட்சி. அவர்களும் அழிந்து போவார்கள். எனவே மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. மத்தேயு 6:19-20. பணக்காரர் செல்வம் சேர்ப்பது பற்றி நற்செய்தி குறிப்பிடுவதையும் இங்கே நினைவு கூறுகிறோம். அறிவிலியே, இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும், அப்பொழுது நீ சேர்த்தவை யாருடையவையாகும் என கேட்டார். லூக்கா 12:20. கொடுக்காத கூலி கூக்குரலிடுகிறது. ஏழைகளை வருத்தி வேலை வாங்கி தக்க கூலி கொடுக்காத செல்வந்தர்களை இறைவன் வன்மையாக கண்டிக்கிறார். வயலில் வேலை செய்தவருக்கு தகுந்த கூலி கொடுக்க வேண்டும் என்பது சமூக நீதி மட்டுமன்று இறை சட்டமும் ஆகும். வறியவரும் எளியவருமான கூலி ஆட்கள் உன் இனத்தாராயினும் சரி, அல்லது உன் நாட்டில் உள்ள நகர வாயிலுக்குள் உள்ள அந்நியராயினும் சரி, அவரை கொடுமைப்படுத்தாதே. அவரது கூலியை அந்தந்த நாளில் கொடுத்துவிடு. கதிரவன் மறையும் முன்னே கொடு. இணை சட்டம் 24:14-15.
ஏழைகளுக்கு வாதாடி உரிமை பெற வக்கீல் இல்லாததால் இறைவனே அவர்களின் குரலாக பேசுகிறார். ஆபேலின் இரத்தம் இறைவன் சந்நிதியில் எழுந்து இறைவனுடைய நீதியை நிலைநாட்டியது போல் இன்றைய ஏழை மக்களின் கண்ணீர் கூக்குரலும் நம்மை தட்டி எழுப்புகிறது. ஏழைகளுக்காக வாதாட இறைவன் நம்மை அழைக்கிறார். நாம் நீதிக்கு குரல் கொடுக்க மறுத்தால் இறைவன் குரலுக்கு செவி மடுக்காதவர்கள் ஆவோம். நம்மையும் சற்று யோசிப்போம். நம் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் வேலை பார்ப்போருக்கு நியாயமான கூலி கொடுக்கின்றோமா? பணியாட்களை மனிதாபிமானத்துடன் நடத்துகிறோமா? அவர் வறியவராய் இருப்பதால் அவரது பிழைப்பு அதில் அடங்கியுள்ளது. இல்லையெனில் உனக்கெதிராக ஆண்டவரை நோக்கி முறையிடுவார். அப்போது அது உனக்கு பாவமாகும். இணை சட்டம் 24:15. சிந்தித்து செயல்பட தூண்டும் வேத வாக்குகள் இவை. மத்தேயு நற்செய்தி மார்க்கு இயல் 9 இறைவாக்கியங்கள் 41 முதல் 50. கிறிஸ்துவை சார்ந்தவர்களுக்கு செய்யும் நன்மைக்கு தக்க பரிசுண்டு. அவரை நம்பும் சிறுவர்களில் ஒருவனுக்கு இடரலாய் இருப்பவர்களுக்கு ஏற்ற தண்டனையும் உண்டு. நம் நித்திய குறிக்கோளை அடைய தடையாய் இருக்கும் அனைத்தையும் அகற்றிவிட ஆணை பிறப்பிக்கிறது இன்றைய நற்செய்தி. இடரல்கள். இயேசுவின் குழுவில் புண்ணியத்திலே முதிர்ந்தவர் உள்ளனர். எளிதிலே சோதனைக்கு பலியாகும் பலவீனர் உள்ளனர். இப்பலவீனர்கள் இடறி விழும்படி செய்வது, அதாவது இயேசுவின் பால் அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கை குறையவோ அறவே நீங்கவோ காரணமாயிருப்பவன் கடும் தண்டனைக்குள்ளாகவான். புறத்தே உள்ளவை மட்டுமன்று நமக்குள் மறைந்து செயல்படும் தீய நாட்டங்களும் நம்மை நித்திய அழிவுக்கு இட்டுச் செல்லக்கூடும். கை கால் போன்ற நமது உடல் உறுப்புகள் ஒருவனை நம் வழியிலிருந்து திசை திருப்பலாம். அப்போது அவற்றை வெட்டி எறியவும் அவன் தயங்கக்கூடாது. எனவே தான் இரு கண்களுடன் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணனாய் கடவுளின் அரசில் நுழைவதை மேல் என்கிறார் நமது ஆண்டவர்.
அன்புடன் நின் பதம் புகழா பாவி நாவை அறத்துணியேன். நின் அழகை அமர்ந்து காணா துன்புறு கண் இரண்டனையும் சூன்றேன் தோண்டேன். நின்னை தோழா கையை வாழத்ததனால் துண்டமாக்கேன். வன்பு அற நின்தனை வணங்காத் அந்தோ மடித்திலேன். ஓதியே போய் வளர்த்தேன் என் இன்பு அறு வல் எரி இடை வீழ்த்திடினும் அன்றி என் செய்யினும் போதாதே எந்தாய் எந்தாய். தொடக்க கால திரு அவையில் நித்திய வாழ்வுக்காக மக்கள் தம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்தனர். நித்திய வாழ்வுக்காக நான் எதையும் தியாகம் செய்ய தயாரா? இறைவனை பிரிந்து வாழ்வும் வாழ்வு அணையா நெருப்புக்கும் இரவாது அரிக்கும் புழுவுக்கும் சமம். மத்தேயு 4:6, திருவெளிப்பாடு 14:9-11 என்பதை உணர்கின்றேனா? பயன்படும் நெருப்பு. தண்டிக்கும் நெருப்பு போல் தூய்மைப்படுத்தும் நெருப்பு உண்டு. அழியக்கூடிய பொன்னும் நெருப்பில் புடமிடப்படுகிறது. அதைவிட விலையுயர்ந்த உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்பட வேண்டும். 1 பேதுரு 1:7, திருப்பாடல் 66:10. பலிப்பொருட்கள் ஒப்பிட வேண்டும். லேவியர் 2:13-14, விடுதலை பயணம் 16:4. அப்படியே சோதனை. துன்பங்கள் ஆகிய நெருப்பால் தூய்மையாகி ஒப்பிடப்பட்ட பொருள் போல் இறைவனுக்கு ஏற்ற பொருளாக நாம் மாற வேண்டும். சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. ரோமையர் 12:1. தவிர உப்பு உணவுக்கு சுவையூட்டி அதை அழிவினின்று பாதுகாப்பது போல இயேசுவின் சீடர்களும் மக்களின் வாழ்வை அழிவு பாதை நின்று பாதுகாப்பவராய் மக்களின் வாழ்வு அனைத்து நலன்களையும் பெற்று சுவை உள்ளதாய் ஆக்கும் கருவியாக வேண்டும். உப்பு நட்பின் அறிகுறி. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது முழுமொழி. அன்பு, நல்லுறவு, உயர்ந்த நோக்கு ஆகிய பண்புகளை கொண்டவராய் போட்டி பொறாமையற்றவராய் சீடர்கள் வாழ வேண்டும் என்பதையும் உப்பு நினைவுபடுத்துகிறது. நான் சத்துள்ள உப்பா, சாரமற்ற உப்பா? சிந்திப்போம். சத்துள்ள உப்பாக இனிப்பை தித்திப்பை உருவாக்குவோம், பாதுகாப்பை கொடுப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.